ஆண்டு முழுவதும் அமாவாசை வந்தாலும் இந்த ஆடி மாதத்தில் வரும் அமாவாசையே சிறப்பானதாக கருதப்படுகிறது. இந்த வருடம் ஆடி அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை 4ஆம் தேதி வருகிறது. ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு மிகவும் உகந்த நாள். அன்று அமாவாசையும் சேர்ந்து வருவதால் அன்றைய தினம் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஆடி அமாவாசையாகும். இந்த புனித நாளின் அமாவாசை திதி ஆகஸ்ட் 3 அன்று மாலை 3:50 மணிக்கு தொடங்கி ஆகஸ்ட் 4ஆம் தேதி 4:40 மணிக்கு முடிவடைகிறது. ஆகஸ்ட் 4ஆம் தேதி பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை யமகண்ட நேரமாகும். அதனால் முன்னோர்களுக்கு படையல் போட்டு இலை போட்டு படையல் போடுபவர்கள் பகல் 1:30 மணிக்கு பிறகு படையல் போடுவது மிகவும் சிறப்பு. காகத்திற்கு சாதம் வைப்பதும் பகல் 1:30 மணிக்கு பிறகு வைப்பது மிகவும் சிறப்பான. இந்த நாளில் முன்னோர்களுக்கு நீர்நிலைகளில் தர்ப்பணம் கொடுப்பது மிகவும் நல்லதாகும். அமாவாசை அன்று நதிக்கரையிலோ கடற்கரையிலோ முன்னோரை நினைத்து சிறிது எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் செய்யலாம். சூரிய பகவானை வணங்கி கிழக்கு பக்கம் நின்று வலது கையில் சிறிது எள் எடுத்து பின்பு தூய பாத்திரத்தில் தூய தண்ணீரை எடுத்து சூரியனை பார்த்து இறந்த முன்னோர்களின் பெயர்களை கூறி எள் மீது நீர் விட்டு கீழே உள்ள பாத்திரத்தில் விட வேண்டும். பின்பு அந்த நீரை ஆறு, குளம், ஏரி, கடல் ஏதாவது ஒரு பகுதியில் கொண்டு விடலாம். ஆடி அமாவாசை அன்று கோவில்களுக்கு சென்று சிறப்பு பூஜை செய்து முன்னோர்களை நினைத்து பிரார்த்திப்பதும் மிகவும் நன்மை தரும். இப்படி எளிய முறையிலும் செய்யலாம். தர்ப்பணம் செய்ய முடியாதவர்கள் அன்னதானம் செய்யலாம். அன்று காகத்திற்கு சாதம் வைப்பது முன்னோர்களை மகிழ்ச்சியடைய செய்யும். மேலும் முன்னோர்கள் ஆசி வேண்டி கோவில்களுக்கு சென்று வழிபடுவதும் சிறப்பு. ஆடி அமாவாசை முன்னோர்களிடம் மன்னிப்பு கோரவும் எதிர்கால வெற்றிக்கு ஆசி பெறவும் இது காலங்காலமாக இந்த வழிபாடு நடத்தப்படுகிறது. தர்ப்பணம் கொடுக்க சிறந்த நேரம் காலை 6 மணியிலிருந்து 12 மணிக்குள்ளாக கொடுக்க வேண்டும். காலை 6:30 மணியிலிருந்து 8:20 மணி வரை நல்ல நேரம். அப்போது செய்வது மிகவும் சிறப்பு. ஆடி அமாவாசை அன்று செய்யக்கூடாதவை. ஆடி அமாவாசை அன்று வாசலில் கோலமிடக்கூடாது. ஆடி அமாவாசை அன்று காலையில் வீட்டை சுத்தம் செய்யவோ சமையலறை பூஜை அறையை சுத்தம் செய்யவோ கூடாது. முந்தின நாளே சுத்தம் செய்ய வேண்டும். காலையில் நீண்ட நேரம் தூங்கக்கூடாது. காலையில் 6 மணிக்கு முன்பாக எழுந்துவிட வேண்டும். முன்னோர்களின் படங்களுக்கு சிறிய அகல் விளக்கு வைத்து விளக்கேற்ற வேண்டும். முன்னோர்களுக்கு படையல் போட்ட பிறகுதான் அனைவரும் சாப்பிட வேண்டும். முன்னோர்களுக்கு படையல் போட்ட உணவை வீட்டில் உள்ளவர்கள் மட்டுமே சாப்பிட வேண்டும். பித்திருக்கள் போட்டோக்களை ஒரே இடத்தில் வைத்து படையல் போட வேண்டும். காகத்திற்கு சாதம் வைத்த பிறகுதான் பித்ருக்களுக்கு படையல் போட வேண்டும். அதற்கு முன்பாக படையல் இடக்கூடாது.
ஆடி அமாவாசை அன்று நகம் வெட்டக்கூடாது. பெண்கள் தலையை விரித்து போட்டபடி இருக்கக்கூடாது. நெற்றியில் குங்குமம் திருநீர் இல்லாமல் இருக்கக்கூடாது. பெண்கள் குளித்து விட்டு தான் சமையல் செய்ய வேண்டும். ஆடி அமாவாசை அன்று தானமாக கொடுக்க வேண்டிய பொருள்கள்: அரிசி, பாசிப்பருப்பு, வெல்லம், நெய், முந்திரி, திராட்சை, ஏலக்காய் போன்றவை. இப்படி செய்வதன் மூலம் பித்ரு தோஷம் நீங்கி குடும்பத்தில் மகிழ்ச்சியை அதிகரிக்கலாம் என ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. நாமும் அன்றைய தினத்தில் வீட்டில் முன்னோர்களுக்கு இந்த படையல் செய்து நம்முடைய வாழ்வை வளமாக்குவோம் என கூறி இதை முடித்து கொள்கிறேன். உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி.